வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போறோம். அதுவும் வடக்கு பார்த்த மனைகள் தான். இந்த இடத்துல நம்மளுக்கு ரெண்டு மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உங்க இடம் விற்கணும்னாலும் சரி, வாங்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த விற்கவும் முடியும், நீங்க இடம் வாங்கவும் முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி பார்த்துடலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு சென்ட் நாற்பது பாயிண்ட் இருக்கு. அதில் நம்மளுக்கு பிரிச்சும் வாங்கிக்க முடியும். ஏன்னா இது பழைய பிளாட்டுங்கிறதுனால நம்மளுக்கு பிரிச்சும் வாங்கிக்கிற அவைலபிலிட்டி இருக்கு. ஒரு பிளாட் நம்மளுக்கு நாலு சென்ட் இருபது பாயிண்ட் வருது. மொத்தம் ரெண்டு பிளாட் இருக்கு நமக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு வழிப்பாதை பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வழிப்பாதை, ஃபுல்லும் செம்மண் தான். பக்கத்துல வீடுகளும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடம் நம்மளுக்கு எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற துரைசாமி நகர்ல தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டு மனைகளுமே நம்மளுக்கு தெற்கு பார்த்த மனைகள் தான். ஸோ உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியான மனைகளா இருக்கும். இந்த இடத்தோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸை இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தூரத்துல பஸ் ஸ்டாண்டும் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாலும் உங்களுக்கு பெஸ்ட்டான லேண்ட் இந்த லேண்டாகவும் இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.